திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்து விலகிட்டு, ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்களே.
மு க ஸ்டாலின் அவங்க வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரம். 2026 தனி ஆட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அரசாங்கத்தில் சிஎம் யாருன்னு நிர்ணயிக்க இடத்துல அண்ணாமலை இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவங்க கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரம். அவங்களுக்கு இப்போ கண்டகசனி ஆரம்பமாச்சு. இல்லை அப்படி சொல்ல சுச்சுவேஷன்ல கட்சி ரெண்டா பிளறதுக்குள்ள வாய்ப்பு உறுதியாக இருக்கு. திமுக கூட்டணியிலிருந்து நான் லாஸ்ட் இன்டர்வியூல சொன்ன மாதிரி ரெண்டு மேஜர் பார்ட்டி, ரெண்டு கட்சியோட பேர் நான் சொல்ல விரும்பல.
இப்போ திமுக கூட்டணி உடையுன்னு சொல்றீங்க.
ஆமா, திமுக கூட்டணியிலிருந்து ரெண்டு மேஜர் பார்ட்டி கட்சிகள்.
நாம இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பிரபல ஜோதிடர் சுரேஷ் கிருஷ்ணா அவங்ககிட்ட வந்து கேட்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்கிறத நானும் சேர்ந்து கேட்போம். வாங்க. வணக்கம் ஐயா. வணக்கம் சார். இப்போ வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கு தமிழகம் முழுக்க, இல்லை இந்தியா முழுக்க கூட இது விவாத பொருள் ஆகி போச்சுது. என்ன அப்படின்னா, பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை மாற்ற போறதாக ஒரு பெரிய பொருளையை கிளப்பி விட்டு பெரிய விவாத பொருளாக ஆகிட்டே இருக்கு. இப்போ நான் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் வந்து அவருடைய ஜாதகத்தை முழுக்க கணிச்சு பல தகவல்களை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கீங்க. ஒரிஜினலாக அவருடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் அவரை வந்து கரெக்டாக நீங்கள் கணிச்சு சொன்னீங்க. அந்த அடிப்படையில் கேட்குறேன், இப்போது அவருடைய ஜாதக நேரம் இப்போ எப்படி இருக்கு? அவருக்கு வந்து இந்த இவங்க சொல்ற மாதிரி அவரை மாத்துறதுக்கெல்லாம் ஜோதிட ரீதியாக வாய்ப்பு இருக்கு, அவருடைய ஜாதக ரீதியாக ஏதேனும் வாய்ப்பு இருக்குதா? அதை கொஞ்சம் வெளிப்படுத்தி சொல்லுங்களா.
திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஜாதகம். இதுக்கு முன்னாடி உள்ள இன்டர்வியூவில் நம்ம பேசியிருக்கோம். அவருடைய லக்னம் வந்து கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு அவருக்கு இப்போ கூட நடக்கக்கூடிய தசா புத்தி வந்து சுக்கிர தசா. இப்போ லாஸ்ட் புத்தியான கேது புத்தி நடந்துட்டு இருக்குது. சுக்கிர தசையில் கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. கேது ஜாதகத்தில் மூணாம் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல கேது உச்சம். அது விருச்சிக ராசியில் நிறைய பேர் ராகு கேதுக்கு உச்ச நீச்சம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தை வச்சு விருச்சிக ராசியில் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் உச்சம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அப்போ இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி சுக்கிர தசையில் அந்த கேது புத்தி நடக்கிற காரணத்தினாலேயும் அஷ்டமத்தில் சனி பரிபூர்ணமாக மார்ச் 29ஆம் தேதி அவங்களுக்கு கடக ராசிக்கு அஷ்டமத்தில் சனி விலகிற காரணத்தினாலேயும் திரு அண்ணாமலை அவர்களை மற்றவங்க நினைக்கிறத மாதிரி அந்த போஸ்டிங்கில் இருந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதாவது அஷ்டமத்து சனின்னு நீங்க சொன்னது வந்து கடந்த மார்ச்
29 ஆமாம் விலகிட்டாங்க.
விலகிட்டாங்க. ஆமா, அவருடைய ஜாதகப்படி திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு இப்போ வந்து அஷ்டமத்து சனி
ஆமாம், கண்டக சனி அஷ்டமத்தில் சனி பரிபூர்ணமாக கடகராசிக்கு விலகிட்டாங்க.
கடகராசிக்கு அஷ்டமத்து சனி விலகி
சனி 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாங்க.
சரி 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 சரி.
அதனால அவங்கள இப்போ அண்ணாமலை அவங்கள மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜாதகம் அவருடைய பிறந்த ஜாதகம் கரெக்டாக இருக்குமானால் இப்போ அண்ணாமலை அவங்கள போஸ்டிங்கில் இருந்தால் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை அந்த டெல்லி மேலிடத்தில் இருந்து ப்ரெஷர் கொடுத்து அதிமுக கூட்டணிக்காக வேண்டவோ இல்லை எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டவோ அதிமுக கூட்டணி நடத்தணும்ல கணத்தில் டெல்லி மேலிடத்துல நினச்சி அண்ணாமலை அந்த மாநில பதவியில் இருந்து மாத்திரம்னு நினைச்சேன்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை மாதிரி ஆகும்னு எனக்கு சொல்ல முடியும்.
ஆனா ஒரு ஜோதிட ரீதியா அவரை மாத்திர வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆமாம்.
சரி, இந்த இடத்துல எனக்கு இன்னொரு துணுக்கு கேள்வி.
ஆ
அஷ்டமத்து சனின்னு சொன்னதுனால நான் கேட்குறேன்.
ஆ
திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்து விலகிட்டு, ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்களே, இதை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆமாம். மு க ஸ்டாலின் அவங்க வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு இப்போ வந்து சனி வந்து 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் சனி வந்துட்டாங்க. அஷ்டமத்தில் சனி வரும்போது அதனுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக அனுபவிச்சு தான் தீரணும். அது அஷ்டமத்தில் சனி நிறைய பிரச்சனை கொடுக்கும், நிறைய அலைச்சல்கள் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அழைச்சி கொடுக்கும். உடல் ரீதியான பாதிப்பு கொடுக்கணும், இல்லை வேறு ரீதியிலான கேஸு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது தகராறு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்குள்ள அறிகுறி தான் இப்போ அந்த டாஸ்மாக் ஊழல் வழக்கு அவர் இப்போ கோர்ட்டில் கேஸ் ஆகி அது கண்டிப்பாக அவருக்கு இமேஜை பாதிக்க அளவுக்கு கண்டிப்பாக அந்த அஷ்டமத்து சனி இந்த சிஎம் ஸ்ரீ திரு ஸ்டாலின் அவங்களுக்கு பாதிக்கும் மாற்றிக்கிறது இல்லைன்னு சொல்லலாம்.
ஸ்டாலின் அவருக்கு அஷ்டமத்து சனி இந்த நேரத்தில் அவர் வந்து அடுத்து மீண்டும் 2026ல ஒரு வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து வெற்றி பெறுறது வாய்ப்பு அமையுமா அவருக்கு?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை,
வாய்ப்பே இல்லை. ஸ்டாலினுக்கு அப்போ என்னமோ முதலமைச்சர் நாற்காலி இல்லை, சுத்தம்.
இல்லை, வாய்ப்பே இல்லை. 2026 தனி ஆட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி, இந்த பக்கம் வாங்க. அப்படியே நம்ம திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவருடைய ஜாதகப்படி 2026ல அவர் முதலமைச்சர் ஆவாரா?
2026 எலெக்ஷன் மார்ச் ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் எலெக்ஷன் நடக்குமாகும்போது அண்ணாமலை அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்க காரணத்தினாலேயும் கண்டிப்பாக இந்த சூரிய தசா அவங்களுக்கு ஆரம்பமாகிற காரணத்தினாலேயும் 100% அண்ணாமலை சிஎம் யார் தமிழ்நாடு அரசாங்கத்தில் சிஎம் யாருன்னு நிர்ணயிக்க இடத்துல அண்ணாமலை இருப்பாங்க. மேக்ஸிமம் அண்ணாமலை சிஎம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் 100க்கு 90% எனக்கு சொல்ல முடியும்.
அப்போ ஒருவேளை அந்த 10% வந்து இன்னொருத்தரை கூட அவர் கை காட்டுறவர் தான் வர முடியும்.
பத்து பத்து பத் அவரு அண்ணா யாரு சிஎம்னு அண்ணாமலை கையாற்றக்கூடிய ஆள் தான் சிஎம். அப்படி 10% யார் அண்ணாமலை சொல்கிறாங்களோ அவங்க தான் சிஎம் ஆகிறது வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பே இல்லைன்னு உறுதியாக சொல்லலாம்.
சரி, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய ஜோதிட ரீதியா அவருடைய ஜாதகம் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி அவங்க கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரம். அவங்களுக்கு இப்போ கண்டகசனி ஆரம்பமாச்சு. அவங்க ஜாதகத்தில் சிஎம் ஆகுற டைமில் அவங்க வந்து ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம், அதாவது 6ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துலையும் 8 குடைவன் 12ஆம் இடத்துல இருந்த காரணத்தினால விபரீத ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்த காரணத்தினால ஒரே நாள் சசிகலா அம்மாவோட காலில் விழுந்து அடுத்த நாள் சிஎம் ஆயிட்டாங்க.
சரி,
அது வரைக்கும் எடப்பாடி சிஎம் ஆகும்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது தெரியாது, கரெக்ட்.
ஆமாம், விபரீத ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்த காரணத்தினால விபரீத ராஜயோகம் அந்த தசா புத்திகள் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நேரத்தில் அவர் சிஎம் ஆயிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்க கண்டகசனி ஆரம்பமாச்சு. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அவர் கன்னியா ராசிக்கு அவருக்கு கண்டகசனி ஆரம்பமாச்சு. அதனால எடப்பாடிக்கு சிஎம் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, அதிமுக கட்சியோட தலைப்பத்திலிருந்து அவரோட அந்த தலைமை பதவியிலிருந்து அவர் விலக வேண்டிய சுச்சுவேஷன் அமையும்.
சுச்சுவேஷன் வரும். அப்போ வந்து என்னமோ பதவிகள் அவர் இருக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
பதவியில் இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை.
அப்போ கீழே இறங்கமும் ஆயிட்டாரு.
ஆமாம்,
அவரை நம்பி என்னமோ வந்து வழி நடந்தாலும் தப்பாக தான் இருக்கும்.
இல்லை, அதிமுக கட்சியோட தலைப்பத்தில் இன்னொரு ஆள் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படி சொல்ல சுச்சுவேஷன்னா கட்சி ரெண்டாக பிளறதுக்குள்ள வாய்ப்பு உறுதியாக இருக்குது இப்போதைக்குள்ள சுச்சுவேஷன்.
ஆமாம். இப்போதைய சூழ்நிலை அப்படின்னா, நான் என்னுடைய பார்வையில் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அடுத்து அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் உடையும், உடஞ்சி இன்னொரு பகுதிக்கு வந்து இன்னொரு பிரிவுக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் தலைமை தாங்கி மற்றவங்களெல்லாம் ஒருங்கிணைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்னுடைய அனுமானம் அதே தான், என்னுடைய அனுமானம் தான்.
அதே தான். சரி.
அதனால் செங்கோட்டையன் இப்போ டெல்லியில் பயணமும் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன் அவங்க மீட் பண்ணுற கணக்கு எல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக கட்சியிலேருந்து ஒரு பிளகு வந்து அதில் வந்து செங்கோட்டையன் தலைமையில் ஒரு குரூப் வந்து அது ஒரு பாஜக கூட்டணியில் வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டணி அமையிறதுக்குள்ள வாய்ப்பும், அது யார் சிஎம் ஆகிறதுல அண்ணாமலை டிசைன் பண்ணக்கூடிய ஆள் சிஎம் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு தான் அடுத்த எலெக்ஷன் நடக்கணும்னு இல்லை, ஜோதிட ரீதியாக எனக்கு உறுதியாக சொல்ல முடியும்.
அப்போ ஜோதிட ரீதியாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு முதலமைச்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
அதுக்கு மேலே இன்னொரு வாய்ப்பு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, ஒருவேளை அவர் ஆகாத பட்சத்தில் அவர் யாரை கை காட்டுறாரோ
அவர் அவர் அண்ணாமலை சப்போஸ் 90% அவர் இருப்பாங்க. அவர் இல்லை அண்ணாமலை இல்லைன்னா அண்ணாமலை கை காட்டக்கூடிய ஆள் தான் சிஎம் அவரோட.
ஆள் தான் சிஎம் வர முடியும். அவர் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை கை காட்டவே மாட்டார்.
அதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. அவருக்கும் கண்டகசனி ஆகி போச்சு இப்போ. அதுக்குள்ள வாய்ப்பு
அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம அரசியல் எதிர்காலம் கொஞ்சம் கஷ்டம்தான், மோசமான நிலைமை தான் போக போகுது.
இல்லை. அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட இதில் இனி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சு அவர் சிஎம் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு இல்லைன்னு உறுதியாக சொல்லலாம்.
சரி, இப்போ இன்னொரு சந்தேகம் எனக்கு, என்னுடைய தனிப்பட்ட சந்தேகம் தான் இது. பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறதுல இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைவருங்கிற மாதிரி நம்ம அவரை இப்போதைக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் தான் இருக்கார். அந்த அதிமுக கட்சிக்கு இப்போ நிலவரம் எப்படி இருக்கு, அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
கட்சியோட நேரம் இப்போதைக்கு சரியில்லைன்னா கட்சி அந்த அவர் ஆரம்பித்த கணக்கை வச்சு பார்க்கும்போது கட்சிக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. கட்சி ஆரம்பித்த சமயம் வச்சு பார்க்கும்போது அதனால அதிமுக கட்சிக்கும் ஏர்முகம் இல்லை, இறங்கு முகம் தான் இப்போ நடக்கும்.
இப்போ கட்சிக்கும் அப்போ நல்ல நேரம் இல்லை.
இல்லை,
ஏன்னா அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சி வந்து அவரு கையில தான் இருக்கு, ரெட்டையில சின்னமாக இருக்கட்டும் இன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்க நிலவரத்தில்.
ஆமாம்,
அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் அதுக்கு தலைவராக இருக்க, தலைவருக்கும் நேரம் சரியில்லை, கட்சிக்கும்.
தலைவருக்கும் கண்டக சனி இல்லை, கட்சிக்கும் இப்போ அர்த்தாஷ்டம சனி.
அப்போ ரெண்டுமே வந்து பாதகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது முதலமைச்சராக வர்றதுக்கோ அந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் அதை அமைச்சு கொடுக்காது.
அதுக்குள்ள சுச்சுவேஷன் இல்லை இப்போதைக்கு.
சரி, திமுகவுக்கு அந்த கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு?
திமுக கட்சியோட ஜாதகம் அவர் அந்த சூரியமங்கலம் வச்சு கணக்கு பார்க்கும்போது அவர் வச்சது கணக்கு வச்சு பார்க்கும்போது 2026 திமுக அதிகாரத்தில் வரணும். ஆனால் திமுக கட்சியோட இப்போதைக்குள்ள தலைவருக்கு வந்து அஷ்டமத்தில் சனி வந்துச்சு இல்லை, அஷ்டமத்தில் சனி தலைவரோட அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது கட்சிக்கு பாதிப்பு கொடுக்கத்தானே செய்யும். அதனால அந்த 2026 எலெக்ஷனில் ஸ்ரீ திரு மு க ஸ்டாலின் அவங்களோட தலைமையிலையும் ஆட்சி அமைறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. அடுத்த கூட்டணி தனிப்பட்ட ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை.
ஓ!
கூட்டணி ஆட்சி நடக்கும்ன்றது உறுதியாக சொல்லலாம்.
ஓ! அப்ப தமிழக அரசியல் களமே ஜோதிட ரீதியா அனலைஸ் பண்ணும்போது, கூட்டணி ஆட்சி தான் 2026ல அமைய வாய்ப்பு.
அரசியல் 2026 ஆமாம் கூட்டணி ஆட்சி தான். அதில் தனிப்பட்ட கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள வாய்ப்பு வந்துடவே மாட்டான்.
யாரும் வந்துட மாட்டாங்க.
திமுகவும் வர மாட்டான், அதிமுகவும் வர மாட்டான்.
வந்துட மாட்டாங்க. வரமாட்டாங்க.
பாஜக கூட்டணியில இருந்தாலும் ஆட்சி யார் ஆமாம் ஆட்சி கூட்டணி ஆட்சி தான்.
ஆட்சி அமைக்க முடியும். பாஜக ஆட்சி அமைஞ்சாலும் கூட்டணி ஆட்சி தான் அது. உறுதியா நம்ம அத எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்.
ஒரு பெரிய முக்கியமான தகவல் ஒண்ண பகிர்ந்திருக்கோம் நம்ம. ஜோதிட ரீதியாகவே தமிழகத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, எந்த ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இத சொல்லியிருக்கீங்க. ஜோதிட ரீதியா இன்னும் ஒரு தகவல நம்ம அனலைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் இருக்கும்? இந்த 2026 தேர்தலை நோக்கி நான் கேட்கிறேன். அத மையமா வச்சு கேட்கிறேன்.
விஜய் கூட்டணிக்கு இப்போது கூட்டணி விஜய் நினைச்ச அளவுக்கு கூட்டணி சேருமான்னு உள்ள கணக்கில் ஒரு சந்தேகத்துக்குள்ள நேரம் தான் இப்போதைக்கு. திமுக கூட்டணியிலிருந்து நான் லாஸ்ட் இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி ரெண்டு மேஜர் பார்ட்டி, ரெண்டு கட்சியோட பேர் நான் சொல்ல விரும்பல. ரெண்டு மேஜர் பார்ட்டி கட்சிகள் திமுகவிலிருந்து விலகி அப்படி வரும்போது விஜய் கூட்டணியில் சேர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும்.
இப்போ திமுக கூட்டணி உடையும்னு சொல்றீங்க.
ஆமாம், திமுக கூட்டணியிலிருந்து ரெண்டு மேஜர் பார்ட்டி கட்சிகள், ரெண்டு மேஜர் கட்சியோட பேர் நான் சொல்ல விரும்பல. அந்த ரெண்டு மேஜர் பார்ட்டி கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து விலகி விஜய் கூட சேர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும்.
சரி. ஓ! அது வந்து ஜோதிட ரீதியா நீங்க வந்து கணிப்பு.
ஜோதிட ரீதியா என்னுடைய கணிப்பு.
2 கட்சிகள் வெளியேற வாய்ப்பு
சீமானும் தனிப்பட்ட முறையில் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றதுக்குள்ள வாய்ப்பு 2026 இல்லை இல்லை.
இல்ல. அப்படின்னா அவர் ஒரு கூட்டணியில தான் போய் சேருவார்.
அவர் ஒரு கூட்டணி தான். அவர் கண்டிப்பாக
அது எந்த கூட்டணியில போற வாய்ப்பு இருக்கதா நீங்க நினைக்கிறீங்க?
அவர் திமுக கூட்டணியில் போறதுக்கு வாய்ப்புன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
அது போறது வாய்ப்பு இல்ல. ஆமா.
விஜய் கூட்டணியிலும் போக மாட்டேன்னு தெரியும். அப்போ அவர் எந்த கூட்டணியில் போகணும்னா நமக்கு அனுமானம் பண்ணலாமே.
அப்போ அண்ணாமலை தம்பி அண்ணா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தம்பி தம்பின்னு தான் சொல்றாரு.
அவர் ஆமாம்
தம்பி அண்ணாமலை பக்கம் தான் அவர் போற வாய்ப்பு.
போகிறது வாய்ப்பு. ஆமாம்
அப்ப தனியா இயங்க மாட்டாருங்கிறது தான் அப்போ இது என்னுடைய கருத்தும் அதுவா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா 13 வருஷத்துக்கு மேல அவர் தனியா கட்சி நடத்திட்டாரு.
இல்லை, அதுக்குள்ள இன்னும் தனிப்பட்டு போகிறதுல வாய்ப்பு இல்லை. அவருக்கும் ஒரு வெறியாக தான் இருந்திருக்கு. கட்சி மாற்றம் வரணும், அரசு மாற்றம் வரணும், அரசியல் மாற்றம் வரணும்ல கணக்கில் அவர் இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவரும் தனிப்பட்ட டிசிஷன் வந்து கரெக்டாக டிசிஷன் எடுப்பாங்க. ஆனால் அவரும் ஒரு கூட்டணி இல்லை தவிர, ஆனால் ஆட்சியில் அவருக்கும் பங்களிப்பு இருக்கிற, ஆமாம் பங்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
பங்கு இருக்கும். அவரும் அமைச்சரெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா.
ஆமாம் ஆமாம்.
தனிப்பட்ட முறையில சீமானுடைய ஜாதகம் பார்த்திருக்கீங்களா?
தனிப்பட்ட முறையில் அவருடைய ஜாதகம் என்கிட்ட வந்தது இல்லை.
கிடைக்கல.
இல்லை பற்றி கேட்டு.
சரி, பார்த்திருந்தா அதை பத்தியும் கேட்டிருக்கலாம். ஆனா வந்து ஒரு விஷயம் நீங்க சொல்லிட்டீங்க. அதாவது தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அடுத்து அமைய போகுதுங்கிறத 2026ல அமைய போகுதுங்கிறத உறுதியா சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அது பாஜக தலைமையிலான அணி தான் அந்த ஆட்சியை அமைக்க போகுதுங்கிறதையும் நீங்க உறுதியா
அண்ணாமலை டிசைன் பண்ணக்கூட ஆளு தான் அடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர், மாற்று கருத்து இல்லை.
வர முடியும். அப்போ பாஜக ஆட்சி தான் அமைய முடியுது தமிழகத்துல அப்படிங்கிறதையும் நீங்க உறுதியா சொல்றீங்க.
ஆமாம்
அது அண்ணாமலை தான் முதலமைச்சர், இல்ல முதலமைச்சரை நியமிக்கக்கூடிய இடத்துல அவரு இருப்பார். 2 ஆப்ஷன் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக இது ஒரு பெரிய மாற்றமா தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு பெரிய அரசியல் மாற்றம்ங்கிற மாதிரி தான் நமக்கு அது நான் அப்போ அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா திமுக இப்படியே இருந்த ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு வகையில ஒரு புது இது ஆட்சி மலரப்போகுது. அது ஒரு காமராஜர் ஆட்சி மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை அமைக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக அதே தான், அதுதான் நடக்கும். நீங்கள் நினைக்கிறது மாதிரி ஒரு நல்ல ஆட்சி, ஒரு கூட்டணி ஆட்சி, நல்ல ஆட்சி, எல்லாமே குவாலிஃபைடான மினிஸ்டர்ஸ் தான் அடுத்த ஆட்சியில் இருக்கணும்ல, மாற்று கருத்தும் இல்லை.
ஓ! அது வேற, அது வேற இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப தமிழக அரசியல் வரலாற்ற நம்ம அப்படியே பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலைக்கு அடுத்த சூழ்நிலை என்ன மாதிரி மாற்றம் தமிழகத்துல வரும்னு எதிர்பார்க்கலாம் நம்ம?
அதாவது இப்போ முன்மொழி கொள்கைக்கு எதிராக ஒன்று பண்ணுறாங்கல்ல, இப்போ அதில் வந்து ரெண்டு திமுகவும் அதிமுகவும் இப்போ அசம்பிளிலே வந்து அவங்க ஒன்றா நிற்கிறாங்க.
ஒண்ணா நிக்கிறாங்க. ஆமா.
மும்மொழி கொள்கை வகுப்பு போர்டு இதுக்கு வந்து எதிராக ஓட்டு போடுறாங்க.
வக்பு சட்டத்துக்கு.
வகுப்பு போர்டு, ஆமாம், சட்டத்துக்கும் அவங்க
அதுலயும் வந்து எடப்பாடி ஆட்களும், திமுக ஆள் ஸ்டாலினுடைய ஆட்களும் ஒண்ணா தான் நிக்கிறாங்க கூட்டணி.
ஆமாம் ஓட்டு பண்ணுறாங்க. ஆனால் வந்து வகுப்போடு நியமத்துக்கும் அவங்க எல்லாம் சேர்த்தெடுத்து ஒரே மாதிரி அவங்க அனுகூல எதிர் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. ஆனால் பார்க்கும்போது வேஸ்ட் லக்கேஜை சுமக்கிறதுக்குன்னு கேட்ட அதே கட்சிகள் இப்போ வந்து பாஜக அலையன்ஸுக்காக வேண்டி கூட்டணிக்காக வேண்டி டெல்லியில் போயிட்டு முட்டிட்டு கிடக்காங்கல்ல.
கூட்டணி பேசுறாங்க. ம்.
அது சுச்சுவேஷன்ஸ் மாறணும்.
அப்போ
எஜுகேஷன் மினிஸ்டர் எல்லாம் அடுத்த பக்கா வரக்கூடிய 2026 மினிஸ்ட்ரியில் எஜுகேஷன் மினிஸ்டர், அதே மாதிரி லா மினிஸ்டர் எல்லாம் பக்காவாக குவாலிஃபைடான ஆள் இருக்கணும்னு மாற்றுக்கிறதே இல்லை. படிச்ச
படித்தவங்க நெறைய பேர் அதுல வந்து பங்கெடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அமைச்சர்களாக இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
சம கல்வி 2026இல் 2026இல் அசம்பிளியில் சமக்கல்வி நடைமுறைக்கு வரும்னு மாற்று கருத்து இல்லை.
வரும். வந்து மக்களுக்கு வந்து நல்லா சம கல்வி கிடைக்கும். அப்ப இந்த மது இதெல்லாம் ஒழியுமா எப்படி அது?
கண்டிப்பாக 2026 கிராஜுவலாக ஒரே அடியாக ஒரே இதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை சொன்ன மாதிரி அது கிராஜுவலாக மது விலக்கு வரும்னுள்ளதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அது அது
கண்டிப்பா அப்போ நல்ல காரியங்கள் நெறைய தமிழ்நாட்டுக்கு நடக்க போகுது.
பெண்கள் ஓட்டு, பெண்கள் புதுசாக உள்ள பெண்கள் ஓட்டு 18 வயசுக்கு மேலே ஓட்டு போடக்கூடிய பெண்கள் ஓட்டுல அதிகமாக 50% ஓட்டு அது ஜாதி மதத்துக்கு அதீதமாக கிடைக்கிறது அண்ணாமலை கிடைக்கும்.
ஓ!
அண்ணாமலைக்கு ஜென்ஸோட விட அதிகமாக பெண்கள் ஓட்டு அண்ணாமலை கிடைக்கும்ல மாற்று கருத்து இல்லை.
அப்ப
அவரோட ஜாதகத்தினோட அமைப்பும் அப்படி.
அப்ப அமைப்பு அப்படி இருக்கு.
ஆமாம்,
அப்ப இதுல வந்து நீங்க ஜாதி சரி ஓகே. மதத்த தாண்டி கிடைக்கும்னா, அப்ப கிறிஸ்டின், முஸ்லீம் ஓட்டு அண்ணாமலை கிடைக்கும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் பெண்கள் ஓட்டு அண்ணாமலைக்கு தாராளமாக கிடைக்கும்.
ஓ!
இப்போ 3% இருந்த பாஜக கட்சியோட ஓட்டு 11.3% கொண்டு வந்ததில் அந்த 5-8% மேலே வந்தோன்னா அதில் 5% ஓட்டு தனிப்பட்ட முறையில் அண்ணாமலையினுடைய ஈர்ப்பினால ஓட்டு தான் அது.
அது சரி, அது சரி, அது சரி, சரி.
அந்த ஓட்டு இப்போ அவர் கட்சியில இருந்து விலக போகிறாங்க, மாற்ற போகிறாங்கன்னு சொன்னோன்னா அது ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படி ஒரு முடிவு கேந்திரம் பாஜகவோட சென்ட்ரல் கமிட்டி எடுத்துன்னு வச்சுக்க, அது நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி தான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கை கணக்கு மாதிரி தான் வரும்.
ஆனா அப்படி எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அடுக்கிறதோட வாய்ப்பே இல்லை.
இல்ல. ஜோதிட ரீதியா.
அவங்களுக்கு நல்ல, ஏன்னா புலனாய்வுத்துறை அவங்க சீக்ரெட் விங்கினுடைய என்கொயரி எல்லாம் அவங்க கிடைக்காமலா இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவங்க ஒவ்வொரு விஷயமும் இங்கே இருந்துள்ள நியூஸ்கள் போயிட்டு தான் இருக்கும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள டிசிஷன் 9ஆம் தேதி எல்லாமே காதை குளிர வச்சு பார்த்துட்டு இருக்க வேண்டியதான்.
<laughs>
அடுத்த தலைவர் அண்ணாமலை மாற்றிக்கிறது இருக்காது.
சரி, இன்னும் ஒரு சின்ன இது கடைசியா நம்ம கேட்டுருவோம். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் 9ஆம் தேதி அவர் மறுபடியும் தமிழக பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார்னு தான் நான் நம்புறேன். நீங்களும் அதை தான் சொல்றீங்க. நம்ம அதை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருடைய வேகம் எப்படி இருக்கும்?
இது இப்போ உள்ள வேகத்தோட அவங்க வேகம் வந்து டபுள் எஃபெக்டாக இருப்பாங்க இப்போ உள்ள வேகத்தோட. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே இப்போ அவங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்காங்க. அவங்க யூகேல லண்டனில் படிக்க போனது வந்ததுக்கு அவர் கொஞ்சம் ஒரு நார்மலாக உள்ள சுற்றுலா இருந்தார். ஆனால் இனி மேற்கொண்டுள்ள அவருடைய வேகம் எலெக்ஷன் கிட்டத்தட்ட நெருங்கி வரும்போது அவருடைய வேகம் வந்து அதை கரப்ஷன் எப்படியெல்லாம் கரப்ஷன் இருக்கோ அந்த கரப்ஷன் ஒவ்வொரு ஃபைலாக வெளியில் கொண்டு வந்துருவாங்க. மக்கள் மேலே ஈர்ப்பு, அது பெண்கள் மேலே ஊழலுக்கு எதிரான அது வரும்போது பெண்கள் மேலேயும் பொதுமக்களிடையும் யங் ஜென்ரேஷனோட ஈர்ப்பு பயங்கரமாக இருக்கும் அண்ணாமலைக்கு. நீங்கள்
ஆனா அது நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடியே வந்து தமிழகத்துல வந்து அரசியலுக்கு பெண்கள், குடும்ப பெண்கள் எல்லாம் வந்தாங்கன்னா அண்ணாமலை வந்த பிறகு தான் வந்தாங்க.
ஆம், கண்டிப்பாக அது படிச்சு ஆமாம் படிச்சு
அதே மாதிரி படிச்சவங்க அதிகமா அரசியலை பத்தி கவனிக்க ஆரம்பிச்சாங்க, இல்லை அரசியலுக்கு வந்தாங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ உள்ள ஈடுபடுறாங்கன்னா அதுவும் அண்ணாமலை அவர்களை வந்து வந்தாங்க. இது மாதிரி வயசு முதிர்ந்தவங்க 80 வயசு 75 வயசுக்கு மேல உள்ளவங்க எல்லாம் வந்து கடந்த பல தேர்தல்களில் வாக்களிக்கவே இல்லை பலர் என்கிட்ட பேசினவங்க. ஆனா அண்ணாமலைக்காக இப்ப இறங்கி வராங்க, அவங்களே பிரச்சாரமே பண்றாங்க சோசியல் மீடியா வாயிலாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போவுமே ஒரு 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 வாரமாக சோஷியல் மீடியாவிலே அவங்களுக்காக வேண்டி அண்ணாமலை மாற்ற போகிறாங்க, அண்ணாமலை ரிசைன் பண்ண போகிறோன்னு சொல்லி அழுதுட்டே ஒவ்வொரு வீடியோ போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஈர்ப்பு.
அது சரி.
அது இல்லத்தரசிகள் எங்கிட்ட ஜோதிஷம் பார்க்குற நிறைய லேடிஸ் கொஞ்சம் வயசானவங்க இல்லையா, அந்த பையன் என்னுடைய பையனை பிறக்கலையேன்னு நான் ஆசைப்படுறேன், அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு அவங்களுக்கு. அது அது முக்கியமாக அந்த சாராய ஒழிப்பு, அதை லிக்கர் ஒழிப்புன்னு அவருடைய அந்த போராட்டம் அது பெரிய அளவுக்கு வெற்றி அடையும், மக்கள் மத்தியில் போய் சேரணும்ல மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று சமக்கல்வி, மக்களுக்கு சமக்கல்வி வேணும்னு அவருடைய அவர் உறுதியாக இருக்காங்க. அதனால தான் 2026 மினிஸ்ட்ரியில் யார் சிஎம் உள்ளதில் அவர் தான் டிசைட் பண்ணுவான். எஜுகேஷன் மினிஸ்டர் நம்ம இந்தியாவில் உள்ள ஸ்டேட்டில் ஒரு ஒரு பிரபல ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர், குவாலிஃபைடான எஜுகேஷன் மினிஸ்டர் கண்டிப்பாக அதில் இருக்கணும்ல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா. அப்போ ஒரு 2026 ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஆட்சி அமையுங்கிறத நம்ம முழுக்க நம்பலாம்.
மாற்று மாற்று ஆமாம், கண்டிப்பாக.
அதே மாதிரி அண்ணாமலை தான் தொடர்ந்து பாஜக தலைவராக நீடிப்பாருங்கிறதும் உறுதியா நம்ம நம்பலாம்.
அது என்னுடைய ஜோதிட படனத்தை வச்சு நான் உறுதியாக சொல்கிறேன், அண்ணாமலையோட நேதృత్வத்தில், அண்ணாமலையோட தலைமையில் ஒரு நல்ல மினிஸ்ட்ரி அமையும், மக்களுக்கு சேவை நல்ல எல்லாமே மக்களுக்கு சந்தோஷகரமான ஒரு ஒரு செய்தி வரக்கூடிய ஒரு காமராஜர் ஆட்சி நான் தமிழகத்தில் மலரமுள்ள ஆட்சி, அதில் மலரமுள்ள மாற்று கருத்து மலரட்டும்.
காமராஜர் ஆட்சி மீண்டும் மலரட்டும். மிக்க நன்றி ஐயா. நம்ம தொடர்ந்து நம்ம வந்து 9ஆம் தேதிக்கு பிறகு இதனுடைய அடுத்த கட்டமாக நம்ம சில விஷயங்களை நம்ம பேசுவோம். மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம்.